கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பெற்றோர்களை உங்கள் பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழிகளை நடத்துங்கள். அது அது முதிர் வயதிலானாலும் அவன் விடமாட்டான். இது யாருக்கெல்லாம் அந்த கடமை இருக்குன்னா பெற்றோர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, ஊழியர்களுக்கு என்று நான் நினைக்கிறேன். ஏண்டா பிள்ளைகள் குறிப்பிட்ட சின்ன வயசில் அம்மாவோட இருந்து பிள்ளை படிக்க போவார்கள். அப்போ படிக்கிற ஆசிரியர்களும் நல்ல பழக்கங்களையும் பாடங்களையும் நன்றாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதே போல் ஊழியர்கள், சபை போதகர், சபை மக்களை வழி நடத்தக்கூடிய ஒரு பெரிய இதில் இருக்காங்க. கர்த்தருக்குள்ளே அவர்களை வழி நடத்த வேண்டும். அதை குறித்து தான் நான் இங்கே சொல்ல போகிறேன். அதாவது ஒரு விஷயமாக இருந்தாலும் சின்ன வயசுலே கற்றுக்கொள்வது தான் முதிர் வயதானாலும் விடாது இருப்பான். அது பெற்றோர்கள் பிள்ளைகளை கடவுளுடைய வழிகளை சின்ன வயதிலிருந்தே நடத்த வேண்டும். கடவுளுக்கு பயப்படுகிற பயப்படுகிற பயத்தை கொண்டு வர வேண்டும். தவறு செய்தால் கடவுள் நம்மை நரகத்தில் தள்ளுவார் என்றும், நல்லது செய்தால் சொர்க்கத்துக்கு போவோம் என்று சொல்ல வேண்டும். அதே போல் ஆசிரியர்களும் பாடம் நடத்தும் போது அன்பாகவும் அதே நேரத்தில் கண்டிப்பாகவும் கண்டிப்பை காட்ட வேண்டிய இடத்தில் கண்டிப்பாகவும் இருக்க வேண்டும். அது பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலத்தையும் நல்லவர்களாகவும் இருப்பார்கள், நல்ல படிக்கிற மாணவர்களாகவும் இருப்பார்கள். பிறகு ஊழியர்கள் சபை விசுவாசிகளை நடத்த வேண்டிய வழியிலே நடத்த வேண்டும். நீங்கள் ஒரு நல்ல மேய்ப்பராக இருந்து ஆடுகள் சிதறி போகாத அளவுக்கு, ஆடுகள் வழி தவறி போகாத அளவுக்கு கர்த்தருக்குள் அவர்களை கொண்டு செல்ல வேண்டும். நீங்கள் எத்தனை ஆத்துமாக்களை பரலோகத்தில் சேர்க்கிறீர்களோ அதற்கேற்ற பரிசுகள் உங்கள் பரலோகத்தில் உங்கள் பிதா உங்களுக்கு கொடுப்பார். அது நிச்சயம். விலை மதிப்பு இல்லாத பன்னெண்டு கற்களால் செய்யப்பட்ட கிரீடம், வஸ்திரம் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதை நீங்களே உங்கள் சொந்த கண்களால் காண்பீர்கள். தேவனை மகிமைப்படுத்துவீர்கள். எனக்கு அன்பானவர்களை, இதை நீங்கள் செய்யணும்னு நான் விரும்புகிறேன். Thank you. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.